ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தெலுங்கானா ஸ்டேட்டில் உள்ள சொர்ணகிரி டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது யாதகிரி கோட்டா கோயிலுக்கு போகிற வழியில் இருக்குது. இது இப்போ இந்த கோயிலேருந்து யாதகிரி கோட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரும். இப்போ தான் நம்ம கோயிலில் இந்த கோபுரம் இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ தான் உள்ளே போக போகிறோம் நம்ம. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீக் டே தான், அந்த மண்டே அந்த மாதிரி டயத்தில் வந்தோம். மார்னிங்கு ஒரு 9 o'clock நல்லா வெயில் அந்த டயத்தில். இந்த கோயிலில் சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா நல்ல க்ரௌடு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் இந்த கோயில் புதுசாக கட்டி இன்னும் வேலைகள் முடியல. நிறைய இடத்துல வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். உள்ளே வந்துட்டுருக்கோம். உள்ளே என்ட்ரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெருமாள் பாதம் இருக்குது பாருங்கள். இந்த பாதத்துக்கு பேக் சைடு தான் நம்ம உள்ளே ஒரு 108 படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டு வழியாக தான் உள்ளே நடந்து போகலாம். இந்த ரைட் சைடில் இருக்க கார்னர் வழியாகவும் நம்ம உள்ளே நடந்து போகலாம். படிக்கட்டு பயன்படுத்த முடியாமல் படிக்கட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஹைட் இல்லை, சின்ன சின்ன ஹைட்டு தான் இது. இந்த வழியாகவும் நடந்து போய்க்கலாம். இது கொஞ்சம் சறுக்காக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே ஒரு ஒவ்வொரு சிலையாக இருக்குது இந்த பக்கத்தில். இந்த கோயில் யார் கட்டியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த மணப்பள்ளி ஜுவல்லரிசி அவங்க தான் வந்து இந்த கோயிலை வந்து ப்ரைவேட் கோயில் தான் இது. அவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த படிக்கட்டு வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அவதாரமாக இருக்குது பாருங்கள். 10 அவதாரம் இருக்கும். அது ஒவ்வொரு அவதாரமும் சிலையாக வச்சுருப்பாங்க. மேலே ஏறி முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த கருட அவதாரம் இருக்குது பாருங்கள். கருட அவதாரத்தில் ஒரு சிலை இருக்குது அங்கே. பக்கத்துலேயே ஒரு 40 அடி உயரத்தில் ஒரு அனுமான் சிலை இருக்குது. இது இந்த கோயிலோட வியூவை மேலே ஏறி வந்துட்டோம் நாங்கள். சுற்றி இந்த கோயிலோட வியூவை பாருங்கள், சுற்றி காட்டுறேன். அந்த பக்கத்துலாம் வந்து கோயில் கட்டி வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த கோயிலுக்கு தங்கும் இடம், இந்த அன்னதான சாப்பாடு எல்லாத்துக்குமே மண்டபம்லாம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது போக ஒரு மிகப்பெரிய திருமண மண்டபம் கட்டி முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் உள்ளே போய் காட்டுறோம். இந்த கோயிலை எப்படிலாம் போகணும், எப்படி காட்டணும் எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றா உள்ளே போய் பார்க்கலாம்.
ஓ நமோ நாராயணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நம்ம வந்து சொர்ணகிரி டெம்பிள், ஹைதராபாத்தில் இருக்க முக்கியமான பெருமாள் கோயில், ரெண்டாம் திருப்பதி கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலெலாம் சுற்றி பார்க்குறோம். ஃபுல்லாத்தையும் காட்டுறேன், வீடியோ பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா என்ட்ரி டிக்கெட் பார்த்திங்கன்னா இது 50 ரூபா வாங்குறாங்க தரிசன என்ட்ரி டிக்கெட்டு. இது சனி ஞாயிற்றுக்கிழமை வரவங்களுக்கு கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கும். அந்த டயத்தில் பயன்படுத்திக்கலாம். மற்ற டயத்தில் நீங்கள் வந்து ஃப்ரீ தரிசனமே பார்க்கலாம். கொஞ்சம் கூட்டம் நார்மலாக தான் இருக்கும். ஈவினிங் சாயங்காலம் டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாங்கள் வந்து புதுசாக இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஃபுல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த வாராகி அவதாரத்தில் இருக்காங்க சாமி.
இது பார்த்திங்கன்னா நம்ம 108 படிக்கட்டில் வந்தோம் பார்த்திங்களா, அந்த இது கோபுரம் அது. இவன் பார்த்திங்கன்னா ஜலால் நாராயண டெம்பிள்னு ஒரு டெம்பிள் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே இருப்பாங்க அந்த பெருமாள். அதுதான் பார்க்க போகிறோம் உள்ளே வந்து. இப்போ அந்த தண்ணிக்குள்ளே நம்ம ஊரில் நம்ம அத்திவரதர் சாமின்னு கேள்விப்பட்டிருப்போம், அந்த மாதிரி தான் இது. இது அங்குள்ள தெலுங்கானா அத்திவரதர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஜலால் நாராயண டெம்பிள் தான் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். இது நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நான் சுற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜலநாராயண டெம்பிள் தண்ணிக்குள்ளே தான் இந்த அவதாரம் வச்சுருக்காங்க. இது கீழ் வியூவில் வந்து எடுத்தது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். நைட் டயத்தில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நல்லா லைட் செட்டிங்லாம் போட்டிருப்பாங்க. நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். சனிக்கிழமைலாம் இங்கே பூஜைலாம் பண்ணுவாங்க. அது பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பக்கத்தில் வரவங்களும் நல்லா பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வர்றவங்க இந்த கோயில் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. இது முக்கியமான இந்த கோயில் பார்த்திங்கன்னா 2 கோயில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்த சொர்ணகிரி டெம்பிள் இந்த கோயில் ஒன்று, பக்கத்தில் வந்து யாதகிரி குட்டா கோயில் அந்த கோயில் ஒன்று. அது அடுத்த வீடியோவில் அந்த கோயிலுக்கு அந்த போடுறேன் நான். இந்த கோயிலை பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிளாக் கிரானைட் கல்லை பயன்படுத்தியும் இந்த கோல்டன் சில்வர் அதெல்லாம் வச்சு தான் பயன்படுத்தி தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த பல்லவர் காலத்துலேயும் இந்த சோழர் காலத்துலேயும் கட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி கோயில் கட்டி தான் கட்டியிருக்காங்க. இங்கே பிரசாதம் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதியில் கொடுக்குற மாதிரி இங்கேயும் தான் லட்டு தான் கொடுக்குறாங்க. ஒரு லட்டு பார்த்திங்கன்னா 50 ரூபா. நம்ம அந்த பிரசாதம் வேணால் வாங்கிக்கலாம். அந்த லட்டு கொண்டு பாருங்கள். இப்போ தான் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டி டெவலப் பண்ணிட்டு வராங்க ஒவ்வொன்றா தான். இந்த கோயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மணப்பள்ளி ஃபேமிலி அவங்க தான் கட்டியிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அந்த அவங்க தான். இந்த மண்டபம் பாருங்கள், மண்டபம் திருமண மண்டபம் அங்கே வச்சு திருமணம் பண்ணுறதுக்கு பெரிய மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்துக்கு பேக் சைடு தான் இந்த அன்னதானம் சாப்பிட்றதுக்கெலாம் ஒரு மண்டபம் மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட 22 ஏக்கர் சுற்றி அந்த இடத்துல தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் அலௌடு இல்லை. அதை நான் சொன்னோம்ல, அதை என்ட்ரி டிக்கெட் போடுறோம்ல, அந்த இடத்துலையும் செல்ஃபோன்லாம் கொடுத்துட்டு போயிடணும். சுற்றி வெளியெல்லாம் இங்கெல்லாம் செல்ஃபோன் பயன்படுத்தலாம். இங்கெல்லாம் எல்லா இடத்துலையுமே செல்ஃபோன் நம்ம போட்டால் வீடியோலாம் எடுத்துக்கலாம். நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது மட்டும் செல்லு அலௌடு இல்லை. நம்ம செல்லை கொடுத்துட்டு தான் போகணும். வெளியே வந்து நம்ம செல்லை எடுத்துக்கலாம். நம்ம திருப்பதி ஏழுமலையான் பெருமாள் மாதிரி தான் உள்ளேயும் பெருமாள், அதோட கொஞ்சம் உயரமாக தான் இருக்குது சிலை. நான் ஆல்ரெடி பார்த்துட்டு வந்துட்டேன். பார்த்துட்டு வந்து வெளியே எடுத்தது தான் இது. இது வந்து உள்ளே நான் சொன்னோம்னா திருமண மண்டபம், அது உள்ளே தான் வந்து உள்ளே பூஜை நடந்துகிட்ருக்கு. மண்டபம் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், சீட்லாம் போட்டு.
இது அந்த மண்டபத்துக்கு பேக் சைடு எடுத்து அங்கே தான் பாருங்கள் அன்னதான மண்டபம்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கோயிலோட முழு வேலையும் முடியல. ஆனால் இந்த வருஷம் தான் ஆரம்பிச்சதால கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு பேக் சைடு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் யானை, இந்த பசுமாடு கன்று அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது கோயிலுக்கு பேக் சைடு தான், பேக் சைடு வியூ இது. இந்த ஒரு அனுமான் சிலை பாருங்கள், அவங்களையும் அங்கேயும் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இந்த அனுமான் சிலை தான் சொன்னோம்னா 40 அடி உயரத்தில் ஒரு அனுமான் சிலை, அது இந்த அனுமான் சிலை தான் இது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது சின்ன சின்ன கோயிலில் எதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். நல்ல வெயில். இது நம்ம கால்லாம் சுடாமல் இருக்கிறதுக்கு அங்கே அந்த ஒயிட் கலரில் பெயிண்ட் மாதிரி அடிச்சிருந்தாங்க உள்ளே. அங்கேயே நீங்கள் நடந்து போய்க்கலாம் வெயில் டயத்தில் வரும்போது. நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டு, நம்ம ஹைவே மெயின் ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அங்கேருந்து ஆட்டோ வசதியெலாம் இருக்குது. நமக்கு ஆட்டோவில் கூட ஏறி வந்துக்கலாம். நாங்கள் கோயிலில் பார்த்து முடிச்சு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நான் ஊருக்கு கிளம்புறது வந்து நான் நைட் தான் ட்ரெயின் ஏறப்போகிறேன். அந்த ட்ரெயின்லேருந்து நைட் வியூ இது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நைட் வியூவில் நான் எடுத்த வீடியோ தான் இது. கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் லைனில் தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.